வணக்கம் குட்டி பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மற்றவங்க நம்மளை வந்து எவ்வளோ வந்து இது உதாசீனப்படுத்தினாலும் நம்ம வந்து ஒரு முயற்சியோடு இருந்தால் எப்படி முன்னேறலாங்கிற கதையை தான் பார்க்கலாம். சரியா? நம்ம ஒரு கதைக்கு போகலாமா? குமார்னு ஒரு பையன் இருப்பானாம். அவன் வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பானாம். அவங்க அப்பா வந்து கூலி வேலை தான் செய்வாராம். அவங்க அம்மாவும் கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க. அப்போ இவன் நல்லா படிச்சுட்டு இருப்பானாம். அப்போ திடீர்னு அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி அவங்க அப்பா இறந்துருவாராம். ஒரு பண்ணையார்ட்ட தான் அவங்க அப்பா வேலை பார்ப்பாராம். அப்போ இறந்துருவாராம். இவனுக்கு கஷ்டமாக இருக்குமா. அவங்க அம்மாவாலையும் ஒரு வேலையும் செய்ய முடியாது. இப்போ இவன் தான் வந்து குடும்பத்தை காப்பாற்றணும். அப்போ படிப்பையும் நிறுத்த வேண்டிய சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணுவான்னா, அந்த அவங்க அப்பா வேலை பார்த்தா அந்த பண்ணையார்ட்ட போவானாம். போனோடனே என்னப்பா அப்படின்னு கேட்பாராம். ஐயா ஐயா, நான் வந்து 6ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ எங்கள் அப்பா இறந்ததுனால என்னால் படிக்க முடில. அதனால் நீங்கள் ஏதாவது எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அந்த பண்ணையார் ஏற்கனவே ரொம்ப கஞ்சமாக ஒன்றுமே ஹெல்ப்பே பண்ண மாட்டாராம். அப்போ உதவியா இருன்னு சொன்னோன்னே அவங்க வீட்டில் அப்போ தான் ஒரு எலியை எலி பொறியிலேருந்து பிடிச்சி அடித்து போட்டிருப்பாங்களாம். அதனால் அந்த செத்த எலியை வந்து தூக்கி கொடுத்து இந்தா இதை வச்சு பிழைச்சிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருமாம். இருந்தாலும் மனசை கல்லாக்கிட்டு சரி நம்ம வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை ரொம்ப நன்றியான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவானாம். வாங்கிட்டு வந்து அந்த எலியை கொண்டு வந்து ஒரு சின்ன கவரில் போட்டு கொண்டு வந்து அங்கே ஒரு சந்தைக்கு போவானாம். அப்போ அந்த சந்தையில் வந்து ஒரு பொரிகடலை வியாபாரி இருப்பாராம். அப்போ அவர் ஒரு பூனை வளர்ப்பாராம். அப்போ என்ன பண்ணுவானா, இவன் வந்து அந்த பொரிகடலை வியாபாரிகிட்ட போயிட்டு, ஐயா ஐயா, இந்த உங்கள் பூனைக்கு இந்த எலியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன் ஐயா அப்படின்னதும் அவர் சரி இன்றைக்கி ஒரு நாள் இந்த பூனைக்கு இந்த எலியை கொடுப்போன்னா அந்த எலியை கொடுத்தோன்னே அந்த பூனை சந்தோஷமாக சாப்பிட்ருமாம். அப்போ என்ன பண்ணுவான்னா, ஐயா ஐயா எனக்கு ஏதாவது கொஞ்சோண்டு இந்த பொட்டுக்கடலை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லுவானாம். சரி இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி அவர் ஒரு சின்ன கவரில் கொடுப்பாராம். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த பொட்டுக்கடலையை கொண்டு வந்து அந்த சந்தையிலே ஒரு ஓரமாக இவன் ஒரு டவல் கொண்டு வந்திருப்பான். அதை விரித்து அந்த ஒரு 5-6 பேப்பரில் அதை பொட்டலம் மாதிரி பொதிவானாம். பொதிஞ்சு அங்கே உட்காந்தோடனே அந்த சந்தைக்கு வர்றவங்க அந்த பொரிகடலை எவ்வளோன்னு கேட்பாங்களாம். அப்போ ஒரு பாக்கெட்டு 4 அணா அப்படின்னு சொல்லுவானாம். சரின்னு சொல்லி எல்லோரும் வாங்குவாங்களாம். வாங்கினோடனே இவனுக்கு வந்து ஒரு 1 ரூபா சேருமாம். அப்போ சரின்னு சொல்லி அதை சந்தோஷமாக கொண்டுட்டு அதே பொரிகடலை வியாபாரிகிட்ட போய், ஐயா இந்த 1 ரூபாய்க்கு பொரிகடலை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் கொஞ்சம் கொடுப்பாராம். ஒரு கொஞ்சம் அளந்து கொடுப்பாராம், ஒரு உலக்கு 2 உலக்குன்னு. சரின்ட்டு அதை திருப்பி வச்சு அதே சந்தையில் விற்பானாம். அப்படி அந்த பணம் வர வர கொஞ்சம் அதை வச்சுட்டு அடுத்து ஒரு மதியம் 1 மணிக்குள்ளே அவன் ஒரு 15 ரூபா சம்பாதிச்சிருவானாம். உடனே என்ன பண்ணுவானாம், சரின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு கொஞ்சம் வாழைப்பழங்கள்லாம் வாங்கி விற்க ஆரம்பிப்பானாம். அப்படி டெய்லி டெய்லி அவன் வியாபார அந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு வருஷத்துலேயே நல்லா அவன் ஒரு டெவலப் ஆயிடுவானாம். நல்லா முன்னேறி நல்ல எந்த கஷ்டமும் இல்லாமல் அவங்க அம்மாவையும் நல்லா பார்த்துக்கிடுவானாம். அப்போ என்ன பண்ணுவான்னா, கரெக்டாக அவங்க முதலாளிகிட்ட போய் அவன் ஹெல்ப்பு கேட்ட அன்னையோட ஒரு வருஷம் ஆகுமா. அப்போ என்ன பண்ணுவான்னா, காலையிலே கோயிலுக்கெலாம் போயிட்டு நல்ல பழம், வெத்தலை, பாக்கு எல்லாம், பூ, ஸ்வீட்டு எல்லாம் ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவையும் கூட்டிகிட்டு அதில் ஒரு 100 ரூவாயும் வச்சுட்டு அவன் அந்த முதலாளி வீட்டுக்கு போவானாம். அப்போ அந்த முதலாளி பார்ப்பாராம், யாருப்பா நீ அப்படின்னு. ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு. யாருன்னு, நான் தான் உங்கள்கிட்ட வேலை பார்த்தாரே முத்து, அவரோட பையன் குமார் வந்திருக்கேன் அப்படின்னா. அப்படியாப்பா, என்னப்பான்னு. நான் அப்போது எங்கள் அப்பா இறந்தோடனே என்னால் படிக்க முடியலை, உங்கள்கிட்ட வந்து நான் உதவின்னு கேட்டேன், நீங்கள் வந்து ஒரு செத்த எலியே என்கிட்ட தூக்கி தந்தீங்க, அதை வச்சு நான் நல்ல வியாபாரம் பண்ணி இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கேன், எங்கள் அம்மாவையும் வச்சு நான் பாதுகாக்கிறேன். நாங்கள் வந்து அடுத்து இன்னும் ஒரு 2 மாதத்துல ஒரு பெரிய புது வீடு பால் காய்ச்ச போகிறோம் ஐயா, நீங்கள் தான் வந்து அதை ஆசீர்வாதம் பண்ணணும்னு அந்த முதலாளி அப்படியே குறுகி போயிடுவாராம். அவர் வந்து ரொம்ப அந்த கஷ்டத்துலேயும் அந்த பையன் வந்து உதவி கேட்கும்போது ஒன்று இல்லைன்னு சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு தூர போடுற எலியை கொண்டு அவன் கையில் கொடுத்தாரு. ஆனாலும் அதை வந்து அவன் வந்து சரி ஒன்றும் நினைக்கல. இதே மாதிரி தான் அன்னை தெரசாவும் ஒரு தடவை வந்து இந்த தொழுநோய் உள்ள குழந்தைகளுக்காகவும் இந்த முதியோர்களுக்காகவும் இந்த அனாதை இல்லங்கள் நடத்தும்போது பைசா ஒவ்வொரு இடத்துலையா போய் கை நீட்டி பிச்சை எடுப்பாங்களாம். அப்போ ஒருத்தன் வந்து ஒரு கடைக்காரன் என்ன பண்ணுவான்னா, அன்னை தெரசா வந்து கையில் வந்து காரி உமிழ்ந்துருவானாம் முகத்தில். அப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமாம். ஆனாலும் அவங்க ஒன்றுமே சொல்லாமல் அதை லைட்டாக தொடச்சிக்கிட்டு, ஐயா நீங்கள் எனக்கு தந்துட்டீங்க இந்த எச்சியை, ஆனால் அந்த அனாதை ஆசிரமத்துக்கு ஏதாவது தாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த வியாபாரி அன்னை தெரசா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்புறம் நிறைய டொனேஷன் கொடுப்பாராம். அதுதான் சிலர் நம்மளை வந்து உதாசீனப்படுத்துவாங்க, அதுக்காக நம்ம கோபம் கொள்ளக்கூடாது. நம்ம அதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ அந்த பையன் அந்த எலியை கொடுத்தாருன்னு சொல்லி அந்த முதலாளிகிட்ட கோபமானான்னு வைங்க, அப்போ என்ன ஆகும், அந்த முதலாளி எப்படியாவது பழி வாங்கணும்னு நினைப்பான். அப்போ அவன் லைஃப் ஃபுல்லாக பழி வாங்குறதுலே போயிடும். அதுதான் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்துனா அதையே நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த அவமானத்தையே நம்ம வந்து அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து முன்னேறணுன்னா வாழ்க்கையில் நல்லா ஜெயிக்கலாம். சரியா? புரிஞ்சுதா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா குழந்தைகளா? இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.